அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM, பொத்தனூரிலிருந்து. இந்த படத்தை பாருங்கள். மூணு ஆறு ஐந்து, அதாவது முன்னூற்றி அறுபத்தைந்து என்கின்ற எண் இந்த படத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து என்கின்ற எண் ஒரு அதிர்ஷ்டகரமான யோககரமான மகாலட்சுமி அருள் பெற்ற எண், குருவின் அருள் பெற்ற எண், சுக்கிரனின் அருள் பெற்ற எண், புதனின் அருள் பெற்ற எண். மூன்று என்பது குரு, ஆறு என்பது சுக்கிரன், ஐந்து என்பது புதன். இதை மொத்தமாக கூட்டினால் பதினான்கு வரும். இந்த பதினான்கை மேலும் கூட்டினால் ஐந்து வரும். புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற எண்ணாக இந்த எண் இருக்கிறது. சுபக்கிரகங்கள் மங்கள கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் புதனும் இதிலே சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து எண் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். உலக உலக புகழ்பெற்ற பணக்காரர்களாக இருப்பார்கள், பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள், உங்களுக்கும் அந்த செல்வங்களெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து என்கின்ற எண்ணை நீங்கள் பெறுவதற்கு நான் உன் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்து முடித்தாலே நீங்கள் ஒரு பெரும் செல்வந்தர்களாக இருப்பீர்கள். கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள், மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். ஆகவே தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களுடைய சகோதரருக்கோ சகோதரிக்கோ சொல்லுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள்.
உங்கள் உற்றார் உறவினருக்கு சொல்லுங்கள், அவர்களும் பலன் பெறட்டும். அப்படியே நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ அத்தனையும் மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன். சரி, இந்த குரு, சுக்கிரன், புதன் அப்படி என்ன பெரிய பவர்? இவர்கள்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் பல வழிகளில் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர். ஒரு ஆண் ஜாதகத்திலோ பெண் ஜாதகத்திலோ குரு, சுக்கிரன், புதன் சேர்ந்து எங்கு இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஜாதகத்திலோ பெண் ஜாதகத்திலோ குரு, சுக்கிரன், புதன் ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய அந்த திரிகோணஸ்தானத்தில் சேர்ந்து இருந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் சரி, அவர்களுக்கு என்னென்ன சிறப்புகள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஞானம், அறிவு கிடைக்கும். உபதேசம், நல்ல புத்தி, ஆலோசனை வழங்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு ஏற்படும். அரசு காரியம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். தனந்தானியம் கிடைக்கும். ஒழுக்க சீலராக இருப்பார்கள். சமுதாயத்தில் பிரபலமாக இருப்பார்கள். ஊர் பட்டயக்காரராக இருப்பார்கள். தங்கம் புஷ்பராகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். நாடாளும் யோகத்தை பெற்றிருப்பார்கள். கல்வி அறிவு, அக்கௌண்டன்ட் என்று சொல்லக்கூடிய பெரிய ஞானி வேதாந்திகளாக இருப்பார்கள். பெரும் பணக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் இருப்பார்கள். உலக தூதுவர்களாக இருப்பார்கள். சொல்வாக்கு செல்வாக்கு உள்ளவர்களாகவும், கதை, சங்கீதம், பிரசங்கம், கவிதை, புத்தகாசிரியர் இப்படி பல்வேறு தொழில்களிலே சிறப்பு பெற்றிருப்பார்கள். பிரஸ் தொழில் செய்யக்கூடியவர்களாகவும், சத்திய வாக்கு உள்ளவர்களாகவும், மேடை பேச்சு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். சிற்ப தொழில் செய்யக்கூடியவர்களாகவும், சொந்த வியாபாரம் செய்யக்கூடியவர்களாகவும், ஒரு சிலர் நரம்பு டாக்டராகவும், உலக விஷயம் அறிந்தவராகவும் இருப்பார்கள். ஆண்களாக இருந்தால் நல்ல மனைவியையும், பெண்களாக இருந்தால் நல்ல கணவி கணவனையும் பெற்றிருப்பார்கள். சங்கீத ஞானம் உள்ளவர்களாகவும், வாத்திய கச்சேரி செய்யக்கூடியவர்களாகவும், பரதநாட்டியம் செய்யக்கூடியவர்களாகவும், உகழ் உலக புகழ் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். மலர் மனம் வாசக்கூடியவர், மலர் மனம் வாசம் திரவியம் உள்ளவர்களாகவும், வண்டி வாகனம், கட்டில் மெத்தை, பங்களா வீடு, மாடி வீடு உள்ளவர்களாகவும், அழகும் அறிவும் உள்ளவர்களாகவும், அரச குடும்பத்தை சார்ந்தவர்களாகவும், வெள்ளி ரத்தனம் வைரம் கொண்டவர்களாகவும், கப்பல் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாகவும், தெய்வ வழிபாடு உள்ளவர்களாகவும், சொற்பொழிவு லட்சுமி கடாட்சம் உள்ளவர்களாகவும், கடல் கடந்து செல்லும் யோகம் பெற்றவர்களாகவும், அழகும் இளமையும் என்றென்றும் கொண்டவர்களாகவும், இப்படி பல்வேறு யோகத்தையும் சிறப்பையும் பெற்றிருப்பார்கள். அவர்கள் அப்படி சிறப்பு பெற்றிருந்தாலும் புதிதாக இந்த காணொளி காணுகின்ற சகோதர சகோதரிகளும் சிறப்பு பெற வேண்டுமல்ல வேண்டுமல்லவா? அந்த சிறப்பையும் வெற்றியும் பெற்று நீங்கள் உலக அளவிலே உயர்ந்திட வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே எம்முடைய ஒவ்வொரு பதிவுகளும் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. அந்த வகையிலே இந்த மூணு ஆறு ஐந்து என்கின்ற ரூபாய் நோட்டு உங்களிடத்தில் இருந்தாலும், அல்லது இனி அந்த மூன்று ஆறு ஐந்து உள்ள நோட்டு கிடைத்தாலும், அந்த நோட்டுகளை எடுத்து வந்து ஒரு நோட்டை மூணு மடிப்பாக மடித்தும், இன்னொரு நோட்டை ஆறு மடிப்பாக மடித்தும், இன்னொரு நோட்டை ஐந்து மடிப்பாக மடித்தும், மஞ்ச நூல் அல்லது பச்சை நூல் கட்டியும் புதன்கிழமையிலோ வெள்ளிக்கிழமையிலோ வியாழக்கிழமையிலோ பூஜை செய்து இந்த மூன்று நோட்டையும் உங்களுடைய பீரோவிலோ மணிப்பிரசிலோ வைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பல மில்லியன் டாலர் கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.